அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லதா. என்னோடய வாழ்க்கையில் நான் என்னென்னவோ கனவு கண்டேன். ஆனால் அதெல்லாம் எனக்கு நடக்குமான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறது பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். BSc maths Madras Christian college Tambaram, MBA HR Madras university. After மேரேஜ்க்கு அப்புறம் என்னால் வேலைக்கு போக முடியாமல் போயிடுச்சு. ஒரு 13 வருஷம் என்னோடய வாழ்க்கை வந்து எனக்குள்ளேயே ஒரு கேள்வி எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நான் படித்தது, நான் என்ன அதை அதனால் நான் அதனால் என்ன எனக்கு கிடச்சிது? நான் படித்தேன் கஷ்டப்பட்டு 5 வருஷம், அதனால் எனக்கு என்ன கிடச்சிது? இந்த சொசைட்டிக்கு நான் என்ன பண்ணேன்? என்ன இந்த உலகத்தில் இவ்வளோ ஒரு அழகாக ஒரு படிப்பை கொடுத்து ஒரு கல்யாணம் பண்ணி இன்ன வரைக்கும் எனக்கு பாதுகாப்பாக வர எங்கள் அம்மா அப்பா, என் கூட பிறந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்றது என்னுடைய கேள்வி மனசில் இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த கேள்விக்கு என்னால் பதிலும் கொடுக்கவே முடியல. காரணம் என்னென்னா வேலை இல்லை, கையில் பணம் இல்லை. அதே மாதிரி கல்யாணம் ஆன பிறகு படித்த படிப்புனால் சம்பாதிக்க முடியல. உண்மை இதுதான். அது எவ்வளோ பேருக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலும் இதை நான் சொல்லி தான் ஆகணும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, பெண்களுக்கு கிடைக்கிற மரியாதை வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. இது உண்மை தான், இதில் எந்த மாற்றமுமே கிடையாது. வீட்டில் எவ்வளோ தான் காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலை செஞ்சு உழைச்சி கஷ்டப்பட்டாலும் உழைக்கிறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் யாருக்குமே வர்றதில்லை. இது பெரும்பாலான பெண்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறது தான். ஆக மொத்தம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்கு கிடைக்கிறதில்ல. தயவு செஞ்சு என்னை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. காரணம் என்னென்னா பணம் தான். பணம் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. நம்ம குடும்ப சூழ்நிலைகள், குழந்தை பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை, அந்த மாதிரி சமயங்களில் நம்மளால் ஒரு வேலைக்கு அப்படின்றது போக முடியல. ஏன்னா ஒரு காலையில் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறது, மதியானம் குழந்தைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, சாயங்காலம் வந்த உடனே குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து ஹோம் ஒர்க் பண்ண வைக்கிறது, இதுக்கிடையில் துணி துவைக்கிறது, சாமான் தேய்க்கிறது, சமைக்கிறது, காய்கறி வாங்கிட்டு வர்றது, ரேஷன் போடுறது, தண்ணி பிடிச்சிட்டு வர்றது, இது இல்லாமல் நிறைய வேலைங்க இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு இடையில நான் பண்ண ஒரு பெரிய கஷ்டமான ஒரு வேலை ஒரு யூடியூப்பு. நான் உண்மையிலே எனக்கு யூடியூப் வேலை இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பார்க்கல. எனக்கு வீட்டு வேலையே அதிகமாக இருக்கும்போதும் இந்த யூடியூப் வேலை நான் எடுத்தது ஒரு பெரிய தப்புன்றதை நான் நிறைய சமயம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா டைம் மேனேஜ்மெண்ட்டு, டைம் பத்தலை. யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போடணும், வீடியோஸ் போடணும், லைவ் சில நேரம் போடணும், எடிட்டிங் பண்ணணும். சில சமயங்களில் நம்ம வெளியில் போயிட்டு வீடியோ எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. அப்போ வீட்டு வேலை செய்ய முடியாமல் போயிடுது. இது எல்லாத்துக்குமே பேசிக்காக காசு இல்லை கையில். வீட்டில் வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு பணம் வர போகிறதில்ல. வெளியில் போயிட்டு நம்ம வீடியோஸு ஷூட் பண்ணி நம்ம கொண்டு வரத்துக்கும் கண்டிப்பாக பணம் வேணும். வண்டிக்கு பெட்ரோல் போடணும், வீடியோஸ் எடிட்டிங் பண்ணணும், மாதம் ஒய்ஃபை காசு கட்டணும், மந்த்லி ரீசார்ஜ் பண்ணணும். இது எல்லாமே வந்து வெளியில் போகிறதுனால நமக்கு நிறைய யூடியூப்னால் நான் நிறைய கஷ்டம் இருக்குது. அதை வந்து நான் வெளிப்படையாக நான் சொல்லி தான் ஆகணும். நிறைய விஷயங்கள் வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறதுனால நிச்சயமாக என்னை மாதிரி இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நான் இவ்வளோ விஷயமும் நான் ரிவீல் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் யூடியூப் அப்படின்றது நான் பணம் இன்னும் அதுலேருந்து ஒரு மாத சம்பளம் கூட என்னால் சம்பாதிக்க முடியல. காரணம் என்னென்னா என்னோடய கண்டென்ட்டு உண்மை, உழைப்பு, உயர்வு. நான் உண்மையாக இருக்கேன், நான் உழைக்கிறேன் அப்படின்றது மட்டும்தான். அந்த உயர்வு அப்படின்றது எப்போ வரும் அப்படின்றது எனக்கு தெரியல. தன்னம்பிக்கையோடு நான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் எடுத்து வைக்கிறேன். சில சமயம் நான் படித்தது வேஸ்ட்டு அப்படின்னு எனக்குள்ளே நான் நடக்கிற ஒரு போராட்டம், படித்து நம்மளால் சம்பாதிக்க முடியல அப்படின்ற ஒரு மனசில் ஏற்படுகிற ஒரு பயம், இந்த வாழ்க்கை இப்படியே போயிடுமா நம்மளுக்கு, நம்ம கடைசி வரைக்கும் இதே மாதிரி தான் நம்மளால் சம்பாதிக்க முடியாமலே நம்ம கஷ்டம்தான் படுவோமா அப்படின்ற ஒரு பயம், ஏக்கம் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுத்தது இந்த பீஸு நான் தைச்சேன்னா எனக்கு ஒரு 5 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபான்றது பீஸை பொறுத்து இருக்கும் எனக்கு கிடைக்கும். இந்த நம்பிக்கையும் எனக்கு கொடுத்தது டெய்லரிங் மட்டும்தான். அந்த கேப்பு பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டில் இருக்க வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் உட்காந்து எனக்கு தைக்கும் போதும் ஒரு நாளைக்கு ஒரு 20 ரூபா, 30 ரூபா, சில சமயம் ஒரு 100 ரூபான்றது எனக்கு கிடைக்கிது. அந்த ஒரு நம்பிக்கையும் எனக்கு கொடுக்கறது டெய்லரிங் மட்டும்தான். அந்த டெய்லரிங் நான் முதல் முதல்ல கார்மெண்ட்ஸ் போனேன், கோலாட்சியம்மன் கார்மெண்ட்ஸ்னு கார்மெண்ட்ஸ் போனேன். அங்கே எனக்கு ஹெல்ப்பர் வேலை கொடுத்துருந்தாங்க. ஹெல்ப்பர் வேலைக்கு கூட நான் போகல. முதல்ல ட்ரிம்மிங் பீஸ் பண்ணுறதுக்காக தான் போனேன். ஒரு பீஸ்க்கு 1 ரூபா 25 பைசா கொடுத்தாங்க. ஒரு 50 பீஸ் தைச்சா ஒரு 63 ரூபாலேருந்து ஒரு 65 ரூபா வரைக்கும் எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு உண்மையிலே அது எனக்கு ஒரு பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நீ வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொன்னவங்கக்கிட்ட படித்ததே வேஸ்ட்டு அப்படின்றவங்கக்கிட்ட எனக்கு அந்த 1 ரூபாய் 25 பைசா ஒரு பெரிய ஒரு காசு மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. என்னோடய உழைப்பினால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி 1 ரூபாய் 25 பைசாலேருந்து எனக்கு ஆரம்பிச்சது. அங்கே ஹெல்ப்பர் வேலை ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான். நம்மளுக்கு ஒரு டெய்லரிங் வேலை கொடுக்க மாட்டாங்களா, டெய்லர் வேலை கொடுக்க மாட்டாங்களான்னு அப்போ நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் எனக்கு டெய்லர் வேலை கொடுக்காதது எனக்கு உண்மையிலே இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னென்னா, டெய்லர் வேலையை விட ஹெல்ப்பர் வேலையில் தான் நிறைய கற்றுக்க முடியும். ரொம்ப கஷ்டமான வேலை ஹெல்ப்பர் வேலை, சாதாரண வேலை கிடையாது. ஏன்னா ஒரு பீஸ் வருதுன்னா அதை வந்து நம்ம எக்ஸலு, டபுள் எக்ஸலு, லார்ஜு இந்த மாதிரி நம்ம வேரியேஷன் பண்ணணும். அதை பிரித்து டெய்லர்ஸ் கிட்ட ஒவ்வொரு பார்ட்டாக பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு, அட்டாச்சு இது எல்லாமே கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து அவங்க வந்து அந்த 3 நீடில்ஸு, 5 நீடில்ஸு அது எல்லாமே மேலே போடுவாங்க. அதை போட்ட உடனே டெய்லர்ஸ் கிட்ட கொண்டு போய் கொடுத்து பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு இது எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு மாற்றி மாற்றி கொடுக்கணும். அதை முடித்த பிறகு அந்த ஜிப்பு தைக்கிறது அது எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே தைக்கிறதுக்கு கொடுக்கணும். அது முடித்த பிறகு ஃபைனலாக அந்த பீஸ் எல்லாமே திரும்பி இருக்கும். அதாவது பேக் சைடில் திருப்பி போட்டிருப்பாங்க. அதை ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு அதை நம்ம ஃப்ரண்ட் பார்ட் பக்கம் கையை விட்டு திருப்பணும். உண்மையிலே கை ரொம்ப வலிக்கும். அதை திருப்பிட்ட பிறகு பட்டனு, காஜா இதெல்லாமே அடிக்கிறதுக்கு கொடுக்கணும், கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்து முடித்த உடனேயே ட்ரிம்மிங்க்கு கொண்டு போயிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கே கொடுக்கணும். அதை முடித்த பிறகு நாம் அதை செக்கிங் பண்ணணும். அதுக்கப்புறமா 25 பீஸாக வச்சு கட்டணும். கால்குலேஷன் கரெக்டாக வரணும். இல்லைனா கண்டிப்பாக அந்த 600 பீஸு வாரத்துக்கு 1200 பீஸுன்றதை திருப்பியும் நம்ம தான் அதை பிரித்து கவுண்ட் பண்ணணும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு டெலிவரிக்கு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி வாஷிங்க்கு போகும். அந்த ஷார்ட்ஸ்லாம் பேக்கெட்டு, கார்கோ பேக்கெட்டை நம்ம அயன் பண்ணணும். சில சமயம் நான் வந்து தைக்கிறதுக்கு டெய்லர்ஸ் கிட்டே கேட்டு, மாஸ்டர் கிட்டே கேட்டு, ஓனர் சார் கிட்டே கேட்டு நான் தைக்க கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அங்கே தைக்க கற்றுக்கிட்ட அந்த அனுபவம் தான் நான் வீட்டில் இன்றைக்கி டெய்லரிங் வந்து பவர் மிஷினில் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக எந்த ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் கற்றுக்கோங்க தயவு செஞ்சு. என்றைக்கா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அது உதவும். எனக்கு உதவுற மாதிரி எனக்கு படிப்பு கை கொடுக்கல, என்னோடய டெய்லரிங் கைத்தொழில் தான் கை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ்.